ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 1500 கன அடியாக நீட்டிப்பு. தமிழக, கர்நாடக மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஆங்காங்கே பெய்த மழை அளவு முற்றிலும் குறைந்த நிலையில் தமிழக மற்றும் கர்நாடக எல்லைப் பகுதியில் உள்ள பிலிகுண்டுலுவில் நீர்வரத்து படிப்படியாக குறைந்தது. இதனால் ஒகேனக்கல் ஆற்றில் ஆங்காங்கே தண்ணீர் இல்லாமல் வெறும் பாறைகளாகவே காட்சியளித்தன. நீர்வரத்து கடந்த 5 நாட்களுக்கு முன்பு திடீரென்று வினாடிக்கு 1200 கன அடியாக அதிகரித்தது. மீண்டும் நீர்வரத்து படிப்படியாக சரிந்து வந்த நிலையில் நேற்று வினாடிக்கு 700 கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி மீண்டும் திடீரென நீர்வரத்து அதிகரித்து வினாடிக்கு 1500 கன அடியாக அதிகரித்துள்ளது. இந்த நீர்வரத்து மீண்டும் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது. தற்போது ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வரக்கூடிய நீர்வரத்தால் சினி ஃபால்ஸ், மெயின் அருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி செல்கின்றது.